ஓம் அகத்தீஸ்வராய நமக. இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பதிவுங்க. ஜோதிடம் மற்றும் மாந்திரிகம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் நம்ம வந்து சிவமயம் ஜோதிட நிலையத்தில இருந்து தீர்வு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மேலும் மாந்திரிக பயிற்சி வகுப்பு இங்க வந்து நான்கு நாள் நடைபெற உள்ளது. மாந்திரிக பயிற்சி வகுப்பு நம்ம கத்துக்கணும் அப்படின்னு விருப்பம் உள்ளவங்க இந்த ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு நீங்க வந்து தொடர்பு கொள்ளலாம். என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன். ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோல நம்ம வந்து எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அருள்வாக்கு மற்றும் குறி சொல்லுதல். இந்த அருள்வாக்கு குறி சொல்லுதல் அப்படிங்கிறது வந்து இந்த மாந்திரிகத்துல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, ஒருத்தவங்களோட பிரச்சனை என்ன அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து தெரிஞ்சால் மட்டுமே மாந்திரிகத்துல உண்டான எந்திரத்துக்கு இன்னும் இவங்களுக்கு இந்த எந்திரம் கொடுக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். அப்ப அந்த பிரச்சனைய கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து அந்த அருள்வாக்கு மற்றும் வந்து அந்த குறி சொல்லும் பலன் வந்து நம்ம அந்த விதம் வந்து நமக்கு வந்து தெரிஞ்சாகணும். அப்ப அதை வந்து நம்ம வந்து இங்க வந்து நம்ம நான்கு நாள் பயிற்சி வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா, இது எப்படி நம்ம வந்து அவங்களுக்கு இந்த பிரச்சனை தான் இருக்கு, இதனாலதான் இந்த பிரச்சனை ஆகுது, அப்ப அந்த பிரச்சனை எப்படி செஞ்சிருப்பாங்க. இப்ப ஒருத்தவங்களுக்கு வந்து செய்வனை இருக்கு, அந்த செய்வனை எப்படி செஞ்சிருக்கிறாங்க, பாவ கட்டி பாவ செஞ்சு செஞ்சிருக்கிறாங்களா, இல்ல ஏவல் விட்டு பண்ணிருக்கிறாங்களா, அப்படி இல்ல தூவல் முறையில செஞ்சிருக்கிறாங்களா, எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்மளுடைய வகுப்புல வந்து நம்ம வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அதே மாதிரி பாத்தீங்கன்னா எந்த தெய்வத்தை வேணாலும் நம்ம வந்து கூப்பிட்டு வச்சு பேச முடியும். இப்போ இந்த தெய்வத்தை கூப்பிட்டு வச்சு பேசுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ வராங்க, ஒரு கஸ்டமர் வராங்க, வரும்போது அவங்களுடைய குலதெய்வத்தை கூப்பிட்டு வச்சு நம்ம வந்து பேச முடியும். அப்போ அவங்க குலதெய்வம் வந்து என்ன சொல்லும் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து நல்ல வழி காட்டுறதுக்கு உண்டான வழிமுறைகளை சொல்லும். அப்போ அந்த வழிமுறைகளை எப்படி நம்ம வந்து க அந்த வழிமுறைகளை அவங்களுக்கு நம்ம சொல்லும் போது பார்த்தீங்கன்னா, நீங்க இந்த மாதிரிலாம் செய்யுங்க, உங்க குலதெய்வம் உங்க கூட துணையா இருந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கும் அப்படின்னு வந்து நம்மளால சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய மாந்திரிக பயிற்சி வகுப்புல நான்கு நாள் மாந்திரிக பயிற்சி வகுப்புல வந்து நம்ம வந்து ட்ரைனிங் கொடுத்து தான் நம்ம வந்து அனுப்புறோம். குலதெய்வத்தை என்னால் பேச முடியல, அருள்வாக்கு என்னால் சொல்ல முடியல அப்படிங்கிற பட்சத்துக்கு கூட இவங்க என்ன பிரச்சனைக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால கண்டிப்பா வந்து இந்த நான்கு நாள் பயிற்சி வகுப்புல வந்து கண்டிப்பா வந்து கத்துக்கிட முடியும். அப்ப பிரச்சனை என்ன அப்படின்னு தெரிஞ்சால அது தீர்வு என்ன அப்படிங்கிறது நம்ம பாட புத்தகம், மாந்திரிக பாட புத்தகத்துல அதிகமான எந்திரங்கள் இருக்கு. அந்த எந்த எந்திரத்தை போட்டா அவங்களுக்கு வந்து செட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம பாட பாடத்துல வந்து நம்ம வந்து விரிவாக்கமா வந்து நம்ம வந்து சொல்லித் தருவோம். அப்ப இது ரெண்டையும் நம்ம வந்து பயன்படுத்தும் போது பாத்தீங்கன்னா வர்றவங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் வந்து தீரும்.
ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் நல்ல பேர் கிடைக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அருள் வாக்குது எனக்கு வந்து சொல்லவே முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்குற அந்த பயிற்சி மெத்தேட் வந்து அவங்களுக்கு வந்து என்ன ஆகுன்னா அருள்வாக்கு வந்து கண்டிப்பாக வந்து கிடைச்சிரும். அருள்வாக்கு சொல்லுவாங்க, வாக்கு பலித்தனமாகும். அதனால அவங்க வந்து வாழ்க்கையில வந்து முன்னேற்றத்தை ஏற்படுவாங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய இடத்துல நீங்க வந்து இருப்பீங்க. அந்த பிரச்சனையை தீர்ந்தோடனே அவங்க வந்து மன சந்தோஷப்பட்டு அதனால் வர்ற புண்ணியங்களும் உங்களை வந்து சேரும். அதனால வந்து நம்ம மாந்திரிக பயிற்சியில வந்து வகுப்புல வந்து பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன, அதை எப்படி நம்ம சரி பண்றது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து மாந்திரிக பயிற்சி வகுப்புல வந்து கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம். விருப்பப்பட்டவங்க வந்து இந்த மாந்திரிக பயிற்சி வகுப்புல வந்து நான்கு நாள் மாந்திரிக பயிற்சி வகுப்புல கலந்து கொண்டு நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யுங்க. அதே மாதிரி அவங்களுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். கிரக ரீதியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். சொல்லியிருப்பாங்க, நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாரு அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி கிரகத்துக்கும் பார்க்கணும். அப்ப கிரக ரீதியான பிரச்சனைகளையும் நீங்க வந்து இந்த மாந்திரிக பயிற்சி வகுப்புல இதை வந்து எப்படி நம்ம இது கிரக ரீதியான பிரச்சனை தான், இவனுக்கு வந்து பேயோ ஏவலோ செய்வனையோ இல்லை, இது வந்து கிரக பிரச்சனை தான், இதை நம்ம எப்படி பா கத்துக்கிட முடியும் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே இந்த நான்கு நாள் மாந்திரிக பயிற்சி வகுப்புல நம்ம வந்து கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம். மிக துல்லியமான மாந்திரிக பயிற்சி வகுப்பு இங்க வந்து நடைபெற்றுட்டு இருக்குது. நான்கு நாள் மாந்திரிக பயிற்சி வகுப்பு. இந்த நான்கு நாள் மாந்திரிக பயிற்சி வகுப்புக்கு வர விருப்பமுள்ள மாணவர்கள் ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். என்றும் அகத்தியர் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன்.